Hi hello friends, welcome to Siva360. So நம்ம இன்னைக்கு வீடியோ தான் லித்தியம் ஃபெரோ பாஸ்பேட்டில் நம்ம ஒரு பேட்டரி ஒன்று செஞ்சுருந்தோம். ஸோ அந்த பேட்டரி வந்து இப்போ ஃபால்ட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டைமிங்கே வரல. ஸோ அது என்ன ப்ராப்ளம், ஸ்டார்டிங்கில் செஞ்ச பேட்டரி இது. ஸோ அதை வந்து நம்ம இப்போ செக் பண்ண போகிறோம். என்ன ப்ராப்ளம்ன்றதை வந்து செக் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் நீங்களே கூட பார்த்துக்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோஸ், ஓகேங்களா? அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இல்லை யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? பேட்டரி வந்து நீங்கள் செக் பண்ணுறது நம்ம பிரிச்சுட்டே செக் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நான் உங்களுக்கு அப்படியே செக் பண்ணி காட்டுறேன். இது ப்ராப்ளமாக என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்காக தான் செக் பண்ணி காட்டுறேன். ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 செட்டு வந்து நம்ம போட்டிருக்கோம், ஓகேங்களா? செட்டு செட்டாக வந்து மொத்தம் 8 பேட்டரி. 8 பேட்டரி வந்து 12 AH ப்ளஸ் 12 வோல்ட்டில் நம்ம ரெடி பண்ணது இது, ஓகேங்களா? ரெண்டு ரெண்டு பேட்டரி வந்து பேரலராகவும் மற்ற 4 பேட்டரி சீரீஸாகவும் கனெக்ட் பண்ணால் அந்த மாதிரி வந்துடும். அது மாதிரி தான் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம், ஓகேவா? இதுக்கு ஒரு bms போட்டு தான் கனெக்ட் பண்ணியிருக்கோம். 10 ஆம்ஸ் bms போட்டிருந்தோம், அது போட்டு கனெக்ட் பண்ணிருக்கோம். இப்போ நான் செக் பண்ணி காட்டுறேன். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இந்த மீட்டரில் 20ல் வச்சுருக்கேன். ஏன்னா அந்த WhatsApp வந்து கம்மின்றதுனால நான் 20ல் வச்சுருக்கேன். நான் அந்த ஃபஸ்ட்டு செல்லை செக் பண்ணுறேன். பார்த்தீங்களா இதில் என்ன காட்டுதுன்னு 3.29. ஸோ இதில் 2 பாயிண்ட் இருக்கும்போது பார்க்கணும். இந்த பேட்டரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த 3 வோல்ட் காட்டுது அப்படின்னு பார்க்கக்கூடாது. பக்கத்தில் இருக்கிற வோல்டேஜ் பக்கத்தில் இருக்கிற 2 பாயிண்ட்டுமே முக்கியம். அதில் ஒரு பாயிண்ட் டிஃப்ரெண்ட் இருந்தாலும் இந்த செல்லில் வந்து டிஃப்ரெண்ட் ஆகுதுன்னு அர்த்தம். 3.29, ஓகேங்களா? ஸோ இதை பாருங்கள், 2.4 தான் இருக்குது, ஓகேங்களா? இப்போ அடுத்ததை பார்ப்போம். 3.1 3. ஸோ இந்த செல்லாம் வந்து இருக்கிறதுல ரொம்ப வீக்காக இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். 2.4 தான் இருக்குது. என்ன பண்ணோம், இது வந்து அன்பேலன்ஸ்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்ப உங்களுக்கு டைமிங் கிடைக்காது, எதுவுமே கிடைக்காது. ஏன்னா அந்த இது வந்து உக்காஞ்சிருது இல்லையா அந்த பேட்டரி, அதனால வந்து மற்ற எல்லாமே டைமிங் வந்து கம்மியாயிடும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பேட்டரியை பிரிச்சுட்டு தனியாக இந்த செல்லை மட்டும் சார்ஜ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி செல்லை சார்ஜ் பண்ணுறது தனியாக வந்து பேலன்சிங் தனியாக இருக்குது, அந்த மாதிரி வச்சு பேலன்சிங் பண்ணலாம். அப்படி உங்ககிட்ட பேலன்சிங் இல்லை அப்படின்னா இந்த ஒரு செல்லுக்காக மட்டும், ஸோ அந்த மாதிரி தான் பண்ணி ஆகணும். இருந்தாலும் நமக்கு ஒரு தனியாக நம்ம சின்னதாக பண்ணுறோம் அப்படின்றப்ப நம்ம அதை எப்படி இப்போ பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த bms பார்த்தீங்கன்னா ஒரு செல்லுக்கு மட்டும் bms விற்கிது. ஸோ அந்த மாதிரி bms வாங்கிட்டு இது எல்லாத்தையுமே வந்து பேரலாக கனெக்ட் பண்ணி அந்த bms வச்சு ஒரு 5 வோல்ட் கொடுத்தோம் அப்படின்னா வந்து எல்லாமே வந்து ஈக்குவலாகிடும். கிட்டத்தட்ட அந்த பேட்டரி எல்லாமே ஈக்குவலாக இருக்கணும். அப்படியே தனியாக கைட்டி வச்சு அப்புறம் செக் பண்ணி பார்க்கணும். செக் பண்ணி பார்த்து மறுபடியும் எல்லாமே பேட்டரி கரெக்டாக ஈவனாகவே வோல்டேஜ் அப்படியே நின்றுது. மறுநாள் பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பேட்டரியோட வோல்ட்டு அப்படியே இருந்தது அப்படின்னா நம்ம திரும்ப அப்படியே செட் பண்ணிடலாம். பேட்டரி வோல்டேஜ் தான் குறைஞ்சிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு. அப்படி இல்லை செல்லில் வோல்டேஜ் குறைஞ்சிருக்கு, ட்ராப் ஆயிருக்கு, வித்தியாசம் இருக்குது ஒன்றுக்கு ஒன்று அப்படின்னா அந்த செல்லு வீக். அதை நீங்கள் இதில் போட்டிங்கன்னா மறுபடியும் இதே ப்ராப்ளம் தான் வரும். அதனால நீங்கள் அந்த மாதிரி போட தேவையில்ல. இதில் அந்த செல்லை மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த மாதிரி செட்டாக வந்து நம்ம லித்தியம் ஃபெரோ பாஸ்பேட்டில் 3Cயில் வந்து நம்மகிட்ட செல் இருக்குது. வேணுன்றவங்க கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் 3Cயில் நம்மகிட்ட லித்தியம் ஃபெரோ பாஸ்பேட் பேட்டரிஸ் வந்து இருக்குது.
ஸோ வேணுன்றவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த மாடல் இது. இதிலே பார்த்தீங்கன்னா தெரியும், 3Cன்னு வந்து போட்டிருப்பாங்க, தெரியுதுங்களா? ஸோ இந்த பேட்டரி வேணுன்னா சொல்லுங்கள். நம்மகிட்ட செல்லு தனியாக இருக்குது, வேணுன்றவங்க நம்ம செல்லை ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பேக்காக ரெடி பண்ணி கொடுக்குறது இப்போ நம்ம 2-3 இது பண்ணுறதுனால நம்மளால் அதை பண்ண முடியல. உங்கள் செல்லு தனியாக வேணும்னு வச்சிங்கன்னா நீங்கள் எதாவது நீங்களே ரெடி பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் தனியாக செல்லு மட்டும் நம்மகிட்ட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சின்ன bms வந்து போட்டிருக்குது, 10 ஆம்ஸ் bms இது. இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வெறும் 3 வோல்ட்டில் நம்ம இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஃபுல்லாக வந்து பேரலர் பண்ணியிருக்கோம், சீரீஸில் இல்லை பேரலர் பண்ணியிருக்கோம். இந்த 8 பேட்டரியும் பேரலர் பண்ணிவிட்டு ஒரே பேட்டரியாக மாற்றிட்டோம். ஓகேங்களா? இப்போதைக்கு ஒரே பேட்டரி மாதிரி 3.2 வோல்ட்டு இந்த பேட்டரியோட மொத்த வோல்டேஜ். அதுக்கு வந்து சார்ஜிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட பாருங்கள், 5 வோல்ட் வச்சு சார்ஜிங் நம்ம உள்ளே வந்து இன்னும் இன்புட் உள்ளே கொடுத்துட்ருக்கோம். ஆம்ஸ் 4 ஆம்ஸ் 4.7 வந்து சார்ஜிங் ஆகிட்டு இருக்கு. சரிங்களா? இந்த மாதிரியே வந்து இந்த செல்லை வந்து ஃபுல்லாக வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம ஐடியில் வச்சுட்டு ஃபுல்லாக சார்ஜிங் ஆகி முடிஞ்சாலும் எக்ஸ்ட்ரா ஒரு நாள் கூட வைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஃபுல்லாக எல்லா செல்லுமே வந்து ஈக்குவலான வோல்டேஜ் வந்து வரணும். ஸோ அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் கைட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் செக் பண்ணணும். ஸோ முடிஞ்சால் அந்த வீடியோ சேர்த்து போடுறேன் உங்களுக்கு. ஃபுல்லாக வந்து இது முடிட்டோம், சார்ஜிங் ஃபுல்லாக ஆகிட்டோம். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் அப்லோட் பண்ணுறேன்.